இருபத்தி நாலு, இருபத்தாறு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று இந்த ஆறு தரவு புள்ளிகளோட மாறுபாட்டு கெழுவை கண்டுபிடிக்கணும். மாறுபாட்டு கெழு C V equal to sigma by X bar into hundred percent. இந்த மாறுபாட்டு கெழு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சிக்மாவையும் எக்ஸ் பாரையும் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் பார் சராசரி. சராசரிங்கிறது தரவு புள்ளிகளோட கூடுதல் மதிப்பை தரவு புள்ளிகளோட எண்ணிக்கையால வகுத்தா கிடைக்கிறது. X bar equal to summation of X I by N. இதை இந்த பார் டயக்ராம் மூலமா பார்க்கலாம். இருபத்தி நாலு, இருபத்தாறு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று இதோட சராசரி. இந்த அனிமேஷன்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சராசரிங்கிறது சமமா பங்கீடு செய்யறது. இதுல பெரிய நம்பர் முப்பத்தி ஏழு, சின்ன தரவு புள்ளி இருபத்தி நாலு. ஆனா இவை எல்லாமே சமமா பங்கீடு செய்யப்படும் போது சராசரி முப்பது கிடைக்குது. இதை தான் இந்த பார் டயக்ராம் நமக்கு காட்டுது. ஓகே, ஃபார்முலா யூஸ் பண்ணி சராசரி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். எக்ஸ் பார் ஈக்குவல் டு தரவு புள்ளிகளின் கூடுதல் பை தரவு புள்ளிகளின் எண்ணிக்கை. இப்போ இந்த எல்லா தரவு புள்ளிகளையும் கூட்டும்போது நமக்கு நூத்தி எண்பது கிடைக்குது. நூத்தி எண்பதை ஆறால வகுத்தோம்னா முப்பது கிடைக்குது. அதாவது சராசரி முப்பதுன்னு கிடைச்சிருக்கு. அடுத்ததா கொடுத்திருக்க தரவு புள்ளிகளோட திட்ட விலக்கம் சிக்மா கண்டுபிடிக்கணும். Sigma equal to square root of summation of X I minus X bar whole square by N அல்லது sigma equal to square root of summation of D I square by என்னன்னு எழுதலாம். D I equal to X I minus X bar. எக்ஸ்ஐங்கிறது ஒவ்வொரு தரவு புள்ளிகளையும் எக்ஸ் பார்ங்கிறது சராசரியையும் குறிக்கும். நம்ம சராசரி கண்டுபிடிக்கிறது அந்த புள்ளிகளை தரவு புள்ளிகளை சமமா பங்கீடு செஞ்சு கண்டுபிடிக்கிறோம். ஆனா திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கிறதோட நோக்கம் என்னன்னா, வெவ்வேறு தரவு புள்ளிகள் உள்ள தொகுப்பை எடுத்துக்கிறோம். ஒரு தொகுப்பு, இன்னொரு தொகுப்பு, ரெண்டு மூணு தொகுப்பு எடுத்துக்கிறோம். ஆனா இந்த தரவு புள்ளிகள் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தொகுப்புக்கும் சராசரி கண்டுபிடிக்கும் போது ஒரே சராசரி வரக்கூட வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த ஒரே சராசரியை மட்டும் வச்சு இந்த தரவு புள்ளிகளோட தன்மையை நம்மளால கண்டுபிடிச்சிட முடியாது. இப்ப இதோட திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கும் போது சராசரியிலேருந்து இந்த தரவு புள்ளிகளோட பரவல் தன்மையை கண்டுபிடிக்க முடியும். தரவு புள்ளிகளோட திட்ட விலக்கம் எந்த தொகுப்புக்கு கம்மியா இருக்கோ அந்த தரவு புள்ளிகள் சராசரிக்கு மிக அருகில பரவி இருக்கு.
எந்தெந்த தொகுப்புக்கு திட்ட விலக்கம் அதிகமாக இருக்கோ அது வந்து அந்த தரவு புள்ளிகள் சராசரியிலிருந்து பரவல் தூரம் வந்து அதிகமாக இருக்குங்கிறத குறிக்குது. அப்போ சிக்மாவோட வேல்யூ கம்மியா இருந்தா அந்த தொகுப்பு சராசரிக்கு மிக அருகில தரவு புள்ளிகளை கொண்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகே, எக்ஸ் பார் கண்டுபிடிச்சோம். இதோட சிக்மா இந்த கணக்குக்கு நாலு புள்ளி மூணு ரெண்டு. இது எப்படி கணக்கீடு முறையில கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். அட்டவணையை பயன்படுத்தி இதை தீர்க்கலாம், இல்லைன்னா ஃபார்முலால டைரக்டா சப்ஸ்டியூட் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். ஃபார்முலால எக்ஸ்ஐக்கு பதிலாக ஒவ்வொரு தரவு புள்ளிகளையும் எக்ஸ் பாருக்கு பதிலாக முப்பதையும் கொடுத்துருக்கோம். சமேஷன்னா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். இருபத்தி நாலு மைனஸ் முப்பது மைனஸ் ஆறு, இருபத்தி ஆறு மைனஸ் முப்பது மைனஸ் நாலு, முப்பத்தி மூணு மைனஸ் முப்பது மூணு, முப்பத்தி ஏழு மைனஸ் முப்பது ஏழு, இருபத்தி ஒம்பது மைனஸ் முப்பது மைனஸ் ஒன்று, முப்பத்தொன்று மைனஸ் முப்பது ஒன்று. இப்போ இது எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணி ஆறால் டிவைட் பண்ணி ரூட் எடுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணலாம். மைனஸ் சிக்ஸை ஹோல் ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தி ஆறு, மைனஸ் நாலை ஹோல் ஸ்கொயர் பண்ணால் பதினாறு, மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது, ஏழு ஸ்கொயர் பண்ணால் நாற்பத்தொம்போது, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஓகே, இது எல்லாத்தையும் கூட்டுறோம். பத்தாறு பதினாறு ஒம்பது நாற்பத்தி ஒம்பது ஒன்று ஒன்று. இதெல்லாத்தையும் கூட்டும்போது நூற்றி பன்னெண்டு பை ஆறு. நூற்றி பன்னெண்டை ஆறால் வகுக்கிறோம். வகுக்கும்போது பதினெட்டு புள்ளி ஆறு ஆறு ஏழு. இதுக்கு இப்போ ரூட் எடுக்கிறோம். ரூட் எடுத்தா நாலு புள்ளி மூணு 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 ரெண்டு. இதுதான் நம்மளோட திட்ட விலக்கம். சிக்மா ஈக்குவல் டு நாலு புள்ளி மூணு ரெண்டு. அதை இங்கே பார்க்கலாம். அடுத்ததான் கண்டுபிடிச்ச சிக்மா வேல்யூ எக்ஸ் பாரோட வேல்யூ பயன்படுத்தி சிவி கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் கண்டுபிடிக்கணும். மாறுபாட்டு கெழு equal to sigma by X bar into hundred percentage. சிக்மாவோட value தெரியும். சிவி ஈக்குவல் டு சிக்மாவோட மதிப்பு நாலு புள்ளி மூணு ரெண்டு பை முப்பது. அப்படின்னா என்னன்னா சொல்லுவோம், அந்த திட்ட விலக்கத்துக்கும் சராசரிக்கும் உள்ள விகிதம் முப்பதுக்கு நாலு புள்ளி மூணு ரெண்டு. அப்போ ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். Into hundred percentage.
into hundred percentage. Okay, இப்போ இந்த நூறு முப்பதால் அடிக்கும்போது என்ன வந்ததுன்னா மூணு புள்ளி மூணு மூணு. இது ரெண்டுத்தையும் பெருக்கும்போது ஆன்சர் பதினாலு புள்ளி நாலு. இதுதான் நமக்கு கிடைச்ச சிவி. அப்போ ஆன்சர் பதினாலு புள்ளி பதினாலு புள்ளி நாலு பர்சன்டேஜ். நூற்றுக்கு பதினாலு புள்ளி நாலு. இந்த சிவி எதுக்கு கண்டுபிடிக்கிறோம்னா, இதுவும் அடுத்த ஒரு வேரியேஷன் பரவல் கண்டுபிடிக்கிறது தான். வேற வேற யூனிட்ஸ் இருக்கும்போது அதை கம்பேர் பண்ணுறதுக்கு இந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் யூஸ் பண்ணுவோம். ஓகே.